அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் விமர்சகர் ravindranduraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2026 அவங்க ஸ்ட்ராங்காக இறங்குறதுக்காக ஒரு வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு vijay அவர்கள் தலைமையில். இப்போ கேட்கும்போது செய்தியாளர்கள் கேட்கும்போது seeman கிட்ட seeman அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து vijay கூட கூட்டணி வச்சுப்பீங்களான்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு, இல்லை vijay வந்து என்னை விட சின்னவன், தம்பி வந்து அண்ணன் கூட கூட்டணி வச்சுக்கணும்னு வந்தால் நாங்கள் சேர்த்துப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிதளவில் பேசப்படுற ஒரு விஷயமா இப்போ இருக்குது.
இல்லை, நியாயமான விஷயம்தான். vijay வந்து அரசியல் தன்னம்பிக்கையற்ற கோழைத்தனமான ஆலோசகர்களின் வழிகாட்டுதலில் வந்து மக்களவைத் தேர்தலில் கோட்டை விட்டுட்டார். நான் சொன்னேன், மக்களவைத் தேர்தலில் திமுக அணி 40 ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. திமுக அணிக்கு போட்டியில் ஒரு 48% வாக்கெல்லாம் அவங்க எடுத்துருவாங்க, அரௌண்ட் 40 எடுத்துருவாங்க. அவங்க பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க, எதிரணி சதுரிப்பை கிடக்குது. அப்போ திமுக அணிக்கு போட்டி இல்லாத சூழ்நிலையில் இப்போ வந்து vijay களத்துக்குள்ளே வந்தால் விஜய்க்கு வந்து போட்டி இல்லாத களத்தில் ஒரு கணிசமான வாக்கு வலிமை கிடைக்கும்ங்கிறத நம்ம சொன்னோம். எப்படி ஒரு அரசியல் சூழ்நிலையில் வந்து விஜயகாந்தும் கமலஹாசன் வாக்கெடுக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து விஜய்க்கு ஒரு சாதகமான அரசியல் சூழ்நிலை இருக்குது அப்படி நம்ம சொன்னோம். அவர் 24லே களத்துக்குள்ளே வந்திருப்பார்னா இன்னைக்கு அவர் கையில் ஒரு எக்ஸ் பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குதுன்னா அதுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும், ஒரு ரெஸ்பெக்ட் இருந்திருக்கும். அது ஒரு பெரிய அளவான வாக்குன்னா அதற்கு தக்கன ஒரு ரெஸ்பெக்ட் இருந்திருக்க முடியும். இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கும். சும்மா அவரை ஏமாத்ததுக்கு அவரை செல்லூர் ராஜை வச்சுக்கிட்டோம், இவர் விஜயகுமாரை வச்சுக்கிட்டும் ஃபிலிம் காட்டக்கூடிய வேலை நடக்காது. அவங்க அடுத்த நிமிஷமே அஜித்குமார் பெரிய ஆளும்பாங்க. தேவைப்பட்டால் அவங்க சூர்யா யாரை வேணாலும் சொல்லுவாங்க. ஒரு கட்சி ஆரம்பித்து பலம் நிரூபிக்காதது, 39 கேண்டிடேட் போட்டு தன் பலத்தை நிரூபிக்காது, அரசியல் தன்னம்பிக்கையற்ற கோழைத்தனமான அவருடைய ஆலோசனைகள் வழிகாட்டுதலில் vijay ஏமாற்றப்பட்டிருக்கிறார். இப்போ வந்து vijay 2026 தான் பலத்தை நிரூபிக்கணும். பலத்தை நிரூபிக்காதவருக்கு சீட்டு வருது அது வருதுன்னு வலைத்தளத்தில் பேசலாம், அங்கே பேசலாம், இங்கே பேசலாம். அரசியலுங்கிறது பெரிய வியாபாரம், மிகப்பெரிய வியாபாரம். அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸுங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போது பலத்தை நிரூபிக்காத விஜய்க்கு, பலத்தை நிரூபிக்காத அஜித்குமாருக்கு, அதான் அண்ணாமலை கரெக்டாக அடித்தார், துல்லியமாக நூல் பிடிச்சி அடித்தார் அண்ணாமலை. செல்லூர் ராஜு விஜயை பேசும்போது அடுத்து அஜித்தை பேசுவாங்க. அப்போ vijay பலன் நிரூபிக்காதவர், அஜித் பலன் நிரூபிக்காதவர். vijay தமிழக வெற்றி கழகம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, மக்களவையில் போட்டி போட்டாரா? vijay தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிருக்கிறாரு, இது விக்கிரவாண்டியில் போட்டி போடுறாரா? தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிருக்கிறாரு. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளாட்சியில் அடையாளமாக போட்டிட்டவர் உள்ளாட்சியில் போட்டியிட போறாரா? இல்லை. அப்போ 2026 வரை விஜய்க்கும் அஜித்துக்கும் என்ன வித்தியாசம்? அஜித் கட்சி ஆரம்பிக்காத மக்கள் அபிமானத்தை பெற்றவர், vijay கட்சி ஆரம்பித்து மக்கள் அபிமானத்தை பெற்றவர்.
சிவகார்த்திகேயன் கட்சி ஆரம்பிக்காம மக்கள் அபிமானத்தை பெற்றவர். சூர்யா கட்சி ஆரம்பிக்காமல் மக்கள் அபிமானத்தை பெற்றவர். vijay கட்சி ஆரம்பித்து மக்கள் அபிமானத்தையும் ரசிகர் பலத்தையும் கொண்டவர். அவரும் அன்டெஸ்டட், not proved. So நிரூபிக்காத ஒருத்தருக்கு அரசியல் சக்தியாக யாரும் சீட்டு கொடுக்க மாட்டாங்க. சும்மா ஊடகத்தில் சம்பந்தம் இல்லாதவங்க பேசிட்டு போனால் அது 4 பேர் படிக்கிறதுக்கும் இதுக்கும் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்குமே தவிர நடைமுறையில் அது சாத்தியப்படாது. விஜய்க்கு வந்து 2024 கோட்டை விட்டது தவறு, தவறு, ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர். 26 அவர் பலத்தை நிரூபிக்கணும். பலத்தை நிரூபிக்கணும்னா 214 தொகுதியிலையும் அவர் கேண்டிடேட் போடணும். நீங்கள் ரெடியா vijay? I am waiting. அதை நீங்கள் சொல்லுங்க, நான் பிரைமரி ஃபோல்ஸு 214 கேண்டிடேட் போட போகிறோன்னு. அது ஒன்றும் கம்பல்ஷன் கிடையாது. இன்னைக்கு தான் சொல்லணும், இப்போ தான் சொல்லணும்னு தேவையில்லை. அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதில் அவருக்கு பப்ளிசிட்டி கிடைக்குது, கோட்டு படத்துக்கு பப்ளிசிட்டி கிடைக்குது, ஒரு துறையில் மேலே வர்றதுக்கு ஒவ்வொருத்தர் இன்வெஸ்ட் பண்ணி அதை பெருசாக்குறதுக்கு தப்பு இல்லை. vijay பண்ணுறது நியாயம்தான். அவர் தொழில் ரீதியாக அவரை நம்ம என்றைக்குமே மோசமான விமர்சனம் வைக்கல. பீஸ்ட் படத்தை எல்லாரும் மோசமாக சொல்லும்போது மினிமம் கேரண்டி படம்னு சொன்னோம். vijay அதை ரிவைண்ட் பண்ணி பார்த்தா தெரியும். அதே மாதிரி லியோ படத்தை பார்த்துட்டு வந்ததுமே ரிசல்ட் மோசமாக போகுது கூட நம்ம vijay ரசிகர்களுக்கு பிடிக்குங்கிற ஒரு கருத்தை தான் நம்ம சொன்னோம். இப்போ கோட் படத்துக்காக தான் அவர் மைக்கை போட்டு விளம்பரம் பண்ணாலும் எல்லாம் பண்ணாலும் கூட அந்த பட லாபம் வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு கண்டஸ்ட் பண்ணலைனாலும் கூட ஒரு சினிமா ஹீரோ, கோட் படத்தின் ஹீரோவுக்கு அந்த பாப்புலாரிட்டி கிடைக்குது. அப்போ ஒரு நடிகருக்கு வந்து ஒரு அரசியல் தலைவர் பின்னாடி நிற்கிறதோ ஒரு அரசியல் இது பேசுகிறதோ லாபம் தாங்கிறத மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பேரறிஞர் அண்ணா பெருந்தகையால் ஒரு திமுகவால் ஒரு மினிமம் கேரண்டி கிடைச்சது. படங்கள்லாம் அண்ணாவை காட்டி, கருப்பு சிவத்தை காட்டி, பரம்பரை ரத்தம் உடம்பில்லடா, முறுக்கேறி கிடக்குது நரம்பில்லடா, மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், பறக்க வேண்டும் என்று ஒரே சின்ன கொடி. அதை வெள்ள பெருந்தலைவர் காமராஜர் எல்லாம் பயக்க மாட்டார். பயக்காமலே அண்ணாவுக்கும் திமுக கழகத்துக்கும் திராவிடத்துக்கும் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையான்னு ஒரு மினிமம் கேரண்டியை ஏற்றிக்கிட்டார். அண்ணாவை புகழ்ந்தது திமுகவில் இருந்தது, எம்ஜிஆருக்கு லாபம், கெயின், தொழிலுக்கு லாபம். அடுத்தபடியாக அண்ணன் சிவாஜி அவர்களுக்கு 71 இந்திரா காந்தியையும் கருணாநிதியை எதிர்த்து காமராஜ் எதுவுமே பதவி இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் ஒரு எம்பியா மட்டும் நிற்கும்போது அவர் பின்னாடி துணிஞ்சு நிற்கும்போது வந்து சிவாஜிக்கு இமேஜ் பெரிய ஹீரோ, சுத்த வீரர்ங்கிற மாதிரி சிவாஜிக்கு இமேஜ் ஏறிச்சு. 72 ராஜா, நீதி, பட்டியாடப்பட்டமா வசந்த மாளிகை ரெண்டுமே ரெக்கார்ட் பிரேக் படங்கள். மற்ற முந்தைய படங்கள் வசூல் அடிச்சுட்டு பட்டியாடப்பட்டமா பிளாக் அண்ட் ஒயிட் படம், ராஜா நீதி பெரிய வெற்றி படம், ஞானவழி தவப்புதல்வன் பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் பெரிய வெற்றி. அப்போ எம்ஜிஆருக்கு வந்து அன்னைக்கு ஐயா சாண்டோ சின்னப்பத்தேவர் அவருக்குன்னு ஒரு மார்க்கெட் வேல்யூ உண்டு. தெய்வம் திருவருள்லாம் ஹீரோக்களை நம்பி தூக்கி பெரிய கிட்டுகளை கொடுத்தவர். தெய்வம் படம்லாம் முருகனை மையமாக வச்சு தமிழ் கடவுள் முருகனுங்கிறதுல பெரிய வெற்றியை கொடுத்தவர். அவருக்கு பேனர் வேல்யூவில் அவர் வந்து நல்ல நேரம் படத்தை வந்து அந்த அது எலஃபன்ட் சர்க்கஸ் அதெல்லாம் வச்சு அது மட்டும்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு வந்து அது வெற்றி படமாக அந்த காலகட்டத்தில் அமைஞ்சது. மற்ற படங்கள்லாம் தோல்வியாக இருந்தது. காரணம், மத்திய அரசையும் மாநில அரசையும் வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு ஹீரோவாக அண்ணன் சிவாஜியை பார்க்கும்போது அவருக்கு மினிமம் கேரண்டி 71 to 75 வரை ஹெவியாக இருந்தது. அரசியல் தவறுகளில் பாதிப்படைஞ்சிருக்கலாமே தவிர அரசியல் அவருக்கு லாபம் தான். அப்புறம் ராஜ்யசபா உறுப்பினரானார், இந்திரா காந்தி மதிச்சாங்க, எல்லாம் அது இன்னொரு ட்ராக் போச்சு. அதில் ஹீரோவாக நின்று இருப்பார்னா பெரிய லீடராக இருப்பார். பாக்கியராஜ் எம்ஜிஆர் டிஸ்மிஸ் பண்ண பிறகும் ஒருகை ஓசையில் ரெட்டையிலே காட்டுவார். அவருக்கு ஒரு பெரிய ரேஞ்சுக்கு வந்து அதிமுக துணை புரிஞ்சுது. ராமராஜன் அப்போ அவர் ஜெயலலிதா அம்மையார் நீக்கும் போது நம்ம சொன்னோம், எனக்கு அரசியல் இது இல்லை, அம்மா சிஎம் ஆகத்தான் முக்கியம்னு சொன்னோம். அவர் அதை கேட்காம அது இருக்கிறது வரை, ஜெயலலிதாவை இருக்கிறது வரை கரகாட்டக்காரெல்லாம் பெரிய வெற்றி. கிராம பகுதிகளில் ரஜினிகாந்த் படத்தோட 3 மடங்கு படம் மக்கள் நாயகன் ராமராஜனுக்கு கொடுக்குதுன்னு ஆர்.எம். வீரப்பனே பெரிய அளவில் சொன்னார். நகர்ப்புற மார்க்கெட்டில் தான் ரஜினியை மேலே நின்னார். அதிமுகவை ஜெயலலிதாவை ஆதரித்தது ராமராஜனுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டு நம்ம வந்து ஜெயலலிதா தான் சிஎம் வருவாங்கன்னு நீ அரசியல் இல்லைன்னு சொல்லும்போது அவர் வந்து எம்ஜிஆர் அதிமுகவில் போனதில் அவருக்கு ஒரு பின்னடைவு கொடுத்தது. டி ராஜேந்தருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஒரு தாய் மக்கள் என் தங்கை கல்யாணி, ஒரு தாயின் சபதம், என் தங்கை கல்யாணி, உயிர் உள்ள உறவுஷா, இந்த மாதிரி திமுகவில் வந்த முறை வந்த படங்கள்லாம் நார்வேலெல்லாம் 100 நாள் திமுக காரங்க அது 25 நாள்லேருந்தே அவங்க பப்ளிசிட்டி பண்ணி பெரிய வெற்றியை கொடுத்தது. வண்டிக்காரன் மட்டம் மகன் ஜெய்சங்கருக்கு ஒரு வசூலை கொடுத்தது. இப்படி எந்த ஒரு நடிகர் வந்து ஒரு அரசியல் இதுக்குள்ளே இருந்தாலும் அது அவங்களுக்கு லாபத்தை தான் கொடுத்துருக்குது.
அதுதான் இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ திரைத்துறையை சார்ந்து அவங்க வந்து யார் வந்தாலுமே இப்போ வெற்றிங்கிறது ஒரு பாதி பேருக்கு கிடைச்சாலுமே காணாம போனவங்க அப்படின்றது ஒரு விஷயம் வந்து இருக்கு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் சரி, இப்போ வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் சரி, இப்போ இந்த தலைமுறைக்கு வந்து இப்போ இளைய தளபதி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ vijay வந்து பேசுறாங்க. இப்போ இப்படி இருக்கும்போது இவர் தொகுதி வாரியெல்லாம் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பரிசு வழங்குறதெல்லாம் பார்க்குறோம். யார் அதிக மதிப்பெண்கள் பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்களுக்கும் கூப்பிட்டு இப்போ அவங்களோட ஆதரவும் இருக்கிற மாதிரி பெருசாக காட்டப்படுது.
இல்லை, அது வந்து 10 கோடி ரூபா செலவழிச்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. அதை ஒரு நண்பர் கூட கமெண்ட் பண்ணார். அவர் 10 கோடி ரூபா செலவழிச்சதை உங்கள் நாலேஜ் ஒர்க்கில் மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுன்னு ஒரு லெட்டர் அடித்து அது பெரிய பரபரப்பாகி ட்விட்டர் சமூக வலைத்தளங்களாகி அது பேட்டி போடு ஆயிட்டுங்கிறதெல்லாம் சொன்னாங்க. எனிவே அவர் வந்து அந்த இதை ஊக்குவிச்சது பாராட்டத்தக்கது. பட் அரசியலுங்கிறது வேற. இது யார் பண்ணாலும் இதை நம்ம பாராட்டுறோம், vijay மனதார பாராட்டுறோம், vijay கூட அந்த பணி பாராட்டத்தக்கது. அரசியல் களத்தில் அவர் 214 தொகுதியிலே நிற்கிறாரா? அதை அவர் இன்னும் தெளிவுபடுத்தலையே. அவர் தலைவர்கள் இல்லைன்னாரு, அவர் தனித்துவ தலைவராக வாராரா? அல்லது நல்ல தலைவர்கள் இல்லைன்னு சொன்ன அவர் இந்த ஏதாவது ஒரு தலைவருக்கு இடையில ஒரு அடையாள அரசியலுக்காக ஒரு அடையாளத்துக்காக கொஞ்சம் சீட்டு வாங்கிட்டு நிற்க போறாரா? அப்போ தலைவர் சரியில்லைன்னு அவர் சொன்னால் அதோட அர்த்தம் தனிச்சு போட்டியிட போறான்னு தான் அர்த்தம். அதை கிறிஸ்டல் கிளியராக அவர் சொல்றதுக்கு ஏன் தயங்குறாரு? அவர் வந்து வறுமை ஒழிப்பு தினம்னு நடத்தினார். 3.5 லட்சம் பேருக்கு உதவுனதா புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு. அது நடந்திருந்தால் நான் பாராட்டுறேன், வாழ்த்துக்கள், நல்ல விஷயம். அது ஒரு மனிதாபிமானமான செயல், அது தேவையானது. அதை நான் மற்ற நடிகர்களும் அதை செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் 30-40 இடத்துக்கு மேலே அந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேலே அது நடக்கலைன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே அதை சொல்கிறாங்க. தினத்தந்தியில் உள்ள ஒரு பலகீனமான நிருபரை பிடிச்சி புஸ்ஸி ஆனந்த் வந்து அதை தப்பான ஒரு செய்தியை தினத்தந்தியில் பதிய வச்சுட்டாரு. அது அந்த மாதிரி உண்மையிலே நடக்கலை, 30-40 இடங்களில் தான் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஏன் சோர்ஸில் நான் செக் பண்ணி பார்த்ததுலேயும் 30-40 இடம் தாண்டி அதை நடக்கலை. இதே மாதிரி தான் vijay தரப்பு வந்து உள்ளாட்சி தேர்தலில் 3வது இடம்னு நாம் தமிழர் சீமானுக்கு எதிராட்டே அன்னைக்குள்ள சூழ்நிலையில் ஒரு பொய் செய்தியை கொடுத்தாங்க. நம்ம டேட்டா அனலிஸ்ட்டு ஜெயந்தன், பிரசாந்த், ரிஷி தான் அதை முழுமையாக எடுத்து கொடுத்தாப்புல. எடுத்து கொடுத்து அதை பார்க்கும்போது வந்து எடப்பாடி மன்னிக்கவும் புஸ்ஸி ஆனந்த் வந்து பொய் சொல்கிறாரு, மோசடி பண்ணுறான்னு சொல்லும்போது டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு கேட்கும்போது எவ்வளவு வார்டு நீங்கள் எவ்வளோ போட்டி போட்டீங்கிறத முதல்ல சொல்லுங்கள். சும்மா 3வது இடம்னு பலகீனமான தினத்தந்தி நிருபரை பிடிச்சி செய்தி பள்ளியிட்டா அது ஏற்றுக்க முடியாதுன்னு நாம சொன்னோம். கஸ்தூரி சங்கர்கிட்ட கேட்டோம். கஸ்தூரி சங்கர் துண்டை காணும் துணியை காணுன்னு ஓடிட்டாங்க. அவங்க பெரிய இன்டலெக்சுவல், அது வேறு விஷயம். இந்த விஷயத்துக்கு தான் அவங்கள நான் சொல்கிறேன். அதே மாதிரி savukushankar பெரிய போல்டானவர், அவருக்குன்னு ஒரு பெரிய ஆதரவு வளையம் தமிழ் மக்கள் மத்தியில், யூடியூபர்ஸ் மத்தியில் ஒரு ஹீரோவாக பார்க்கப்படுறாரு. பட் இது அவர் சொன்னது பொய்ன்னு சொல்லும்போது ஆதாரம் கொடுங்க கஸ்தூரி சங்கர், ஆதாரம் கொடுங்க சவுக்கு சங்கர்னு போது சவுக்கு சங்கரும் ஐயோ சாமி ஆளை விடு, இந்த ravindranduraisamy ஆதாரம் கேட்டு தொல்லை பண்ணுவானுன்னு ஓடிட்டாப்ல. அதே மாதிரி ஆதன் மாதேஷுக்கிட்ட ஆதாரம் கேட்டோம். இன்னைக்கு வர ஆதன் மாதேஷுக்கிட்ட ஆதாரம் கொடுக்கல. அப்போ நீங்கள் பொய்யா ஒரு கட்டமைப்பை உருவாக்குறீங்க, நீங்கள் மோசடியாக செய்திகளை விடுறீங்க, அது தவறு. நாங்கள் அதை அடிச்சுட்டு இருக்கிறோம். நீங்கள் நேர்மையாக வாங்க, 214 நின்னுங்க, மக்கள்கிட்ட வாங்க, உங்கள் பலத்தை நிரூபிங்க. நீங்கள் விஜயகாந்த் மாதிரி கமலஹாசன் நிரூபிச்சா வந்தாரியா vijay நிரூபிச்சாரியான்னா அந்த டேட்டாவை நம்ம மறுக்க முடியாது. நீங்கள் உள்ளாட்சி தேர்தலில் மோசடியாக ஒரு டேட்டாவை கொடுத்து சீமான இது பண்ணுங்கிறதுக்காக அந்த காலகட்டத்தை எடுத்து பார்த்தா எல்லாருக்கும் தெரியும், எல்லார் மனசுக்கும் அந்த உண்மை தெரியும். அந்த மாதிரி நீங்கள் மோசடியை பண்ணினீங்க, நாம அந்த மோசடியை அடித்து உடைச்சோம். இப்போ நீங்கள் வறுமை ஒழிப்பு தினம் 3.5 லட்சம் பேருக்கு போட்டேன்னு சொல்லிட்டு 30-40 இடத்துல தான் அந்த ப்ரோக்ராமே நடத்துறீங்க. இதையும் அடித்து உடைக்கிறோம். அப்போ நீங்கள் உண்மையிலே நேர்மைன்னா 214 இடத்துலையும் நீங்கள் போட்டதாட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ravindranduraisamy போய் சொல்கிறான், இது புஸ்ஸி ஆனந்த் உண்மை சொல்கிறேன், இந்த 214 தொகுதியில் இந்த தொகுதியில் இந்த இடத்துல இவர் போட்டார், இந்த தொகுதியில் இவர் போட்டார், இந்தாங்க ஃபோட்டோன்னு 214 ஃபோட்டோ காணிங்க, நான் சொல்கிறது தப்பு, புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறதான் கரெக்டு. அந்த பலகீனமான தினத்தந்தி நிருபரை நான் விமர்சிக்க மாட்டேன். அந்த தினத்தந்தி நிருபர் மோசடியா செய்தியை போடல, அவர் நேர்மையற்ற முறையில் தினத்தந்தி செய்தியை போடல, உண்மையாக தான் செய்தியை போட்டிருக்காங்க. நான் சொல்லிட்டு போறேன், ஆதாரம் கொடுங்க. இதுதான் இந்த இடத்துக்குள்ள இது கூட கடந்த கதை இருக்கட்டு. இந்த சாராய இதுக்காக 214 ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிங்க vijay தரப்பு புஸ்ஸி ஆனந்த். அப்போ புஸ்ஸி ஆனந்த் vijay ஏமாத்துறாரு. விஜய்க்கு மெட்ராஸ் சிட்டியில் கொஞ்சம் அமைப்பு டி நகர் அப்புன்னு இது கிழக்கு கடைக்கார சரவணன் சகோதரர்கள் செய்கிறாங்க. அவங்க நான் பாராட்டுறேன். யாரும் ஒர்க் பண்ணி ஒரு ஆளாக அந்த கடத்தில் நிற்கக்கூடிய யாரையும் நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடலாம், பாராட்ட வேண்டிய பாராட்டுகளை நம்ம கொடுத்துட்றோம். விஜய்க்காகவும் நிற்கிறாங்க. மோகன்தாஸ் சிவகார்த்திகேயன் மன்றமும் சில இடங்களில் தண்ணீர் பந்தங்கள்லாம் வைக்கிறாங்க. நான் சிட்டிக்கு வெளியே போனால் மற்ற இடங்கள்ல எங்கே குறிப்பிடத்தக்க அளவு இருக்குது? அப்போ சிட்டிக்குள்ளே ஒரு இதை வச்சுக்கிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு சில நிருபர்கள் மூலமாக நீங்கள் வந்து செய்திகளை கட்டமைக்கிறீங்க. உண்மை அதில் இல்லை. ஒரு சில அதுக்குன்னா பிராண்டிக்குன்னு சில மனவலிமையற்ற கோழைத்தனமான ஆலோசனைன்னு சொல்கிறேன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கு பயந்து ஓடிட்டாங்க. அதனால அது எனக்கு சொல்ல வேண்டிய கடமை அவங்கள பற்றி இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வேலையை செய்கிறீங்க. இது வந்து கத்திரிக்காய் முத்தினா சந்தைக்கு வந்து போகும். அந்த டி டே வரும்போது, ரியல் பொலிட்டிக்ஸ் வரும்போது vijay 214 போடலைன்னா என்ன வேல்யூ இருக்கும்? யார் vijay வேல்யூ பண்ண போகிறாங்க? இப்போ சும்மா ஜாலியாக 20 மாதத்துக்கு இடையில அதை பேசிகிட்டு இருப்பாங்களே தவிர பலன் நிரூபிக்காத விஜய்க்கு என்ன வேல்யூ வரும்? அப்போ நீங்கள் பலன் நிரூபிக்க முயற்சி பண்ணுங்க. எப்போ வேணாலும் நீங்கள் பலன் நிரூபிக்கலாம். நான் ஒன்றும் உங்களை உடனே சொல்லணும் இது பண்ணலாம் கம்பல் பண்ண முடியாது. ஸோ விஜயகாந்த் பலன் நிரூபித்தார் 8%, கமல்ஹாசன் பலன் நிரூபித்தார் 3.8 7%. vijay பலன் நிரூபிக்கணும். பலன் நிரூபிக்காத vijay பற்றிய விஷயங்கள் எல்லாம் அரசியல் தெரியாதவங்க, புரியாதவங்க, what is பொலிட்டிக்ஸ்னு தெரியாதவங்க சும்மா வந்து வாய்க்கு வந்தபடி அடிச்சுட்டு போறாங்க. பலகீனமான எடப்பாடி பழனிசாமி கூட பலம் நிரூபித்த தேமுதிக 6% பலம் உள்ள தேமுதிகவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரே தவிர விஜய்க்கு தேமுதிகவுக்குள்ள முக்கியத்துவத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டார். பலகீனமான நிலைமையில இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்றாலும் 6% ஓட்ஸை கான்ட்ரிபியூட் பண்ண தேமுதிகவுக்கு விருதுநகரில் vijay பிரபாகரன் விரட்டி வந்த தேமுதிக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விஜய்க்கு கொடுக்க மாட்டார். இதை எழுதி வச்சுக்கிடுங்க. இதை யார் வேணாலும் சேலஞ்ச் பண்ணுங்க. நாளைக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். அதே வேளையில் vijay வந்து தனிச்சு போட்டிட்டு 214லையும் பலம் நிரூபிப்பார்னா அது என்ன பலமோ மக்கள் மத்தியில் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு போறதுக்கு தயாராக இருக்கிறோம். vijay அந்த மாதிரி, கமல்ஹாசன் மாதிரி அந்த இடத்துல ஒரு கோட்டை விட்டது மக்களவை தேர்தலில் vijay கோட்டை விட்டார். நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். vijay இதை கிராஸ் செக் பண்ணி பார்த்தா இது புஸ்ஸி ஆனந்த் எவ்வளவு டெக்காலிட்டி வேலையை பண்ணுறாரு, எவ்வளவு பொய் செய்திகளை கொடுத்து விஜயை ஏமாத்துறாருங்கிறதெல்லாம் விஜய்க்கு தெரிய வரும்.
அதுதான் இப்போ நீங்கள் வந்து தொகுதி வாரியாக மாணவர்களை கூப்பிட்டு பாராட்டு விழா வைக்கிறீங்க, பரிசளிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. பேசும்பொழுது போதையை பற்றி பேசுகிறீங்க, படிப்பில் இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் பற்றி பேசுகிறீங்க, தலைவர்கள் சரியா இல்லை அப்படின்லாம் பேசுறீங்க.
இல்லை, இதுக்குள்ளே நான் போக விரும்பல. அது நான் வாலண்டரி ஆர்கனைசேஷன். vijay அதை பேசணும் இதை பேசக்கூடாதுங்கெல்லாம் கிடையாதுன்னு நானே சொல்லிட்டேன். vijay நான் கம்பல் பண்ண விரும்பல. வாலண்டரி இது, நான் இந்த மாதிரி இதுக்குள்ளே போக விரும்பல. vijay எப்போ வேணாலும் பேசலாம், அது அவர் உரிமை. நான் அதுக்குள்ளே நான் வரல. நான் அந்த இடத்துக்குள்ளே உங்களுக்கு 214 அமைப்பு இருக்காங்கிறத செக் பண்ணுங்க. நீங்கள் பொய் செய்தியை கொடுக்காதீங்க. உள்ளாட்சி தேர்தலில் பொய் செய்தியை கொடுக்காதீங்க. அதுதான். நீங்கள் நீட்டை இன்னைக்கு எதுக்கலாம், எதுக்காமல் இருக்கலாம், நாளைக்கு எதுக்கலாம், 6 மாதம் கழிச்சு எதுக்கலாம், அது உங்கள் உரிமை. இப்போ தான் செய்யணும், இப்படித்தான் செய்யணும்னு நம்ம சொல்ல விரும்பலை. நான் அதை விமர்சிக்கவங்களும் இருப்பாங்க, அது அவங்க பாணி. சிஏஏ எதிர்த்தாரு, பட் 39 கேண்டிடேட் போட்டிருக்கணும்.
அதுக்கு பிறகு இப்போ சாராய சாவை ஏற்றிருக்காரு. 234 தொகுதியிலும் ஆர்ப்பாட்டம் பண்ணி காட்டுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணி காட்டுங்க. நான் ravindranduraisamy சொல்றது தினத்தந்தி நிருபரை குற்றஞ்சாட்டி தினத்தந்தியில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு நபர், எனக்கு தெரியும், அவர் ரொம்ப வேண்டியவர் தான், என்கிட்ட பேசக்கூடியவர் தான். அவரை குற்றஞ்சாட்டி தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அவர் என்ன மாறர், ஏதோ ஒரு மாறர், அவரை குற்றஞ்சாட்டி தான் நான் சொல்கிறேன். அவர் பொய் செய்தியை நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் கொடுக்குற பொய் செய்தியை தினத்தந்தியில் போடுறாரு. அப்போ நீங்கள் அது உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்கு 214 தொகுதியிலும் ஆர்ப்பாட்டம் செய்யுங்க, அது தெரிஞ்சு போகுமா? ravindranduraisamy 234 நமக்கு அமைப்பு இருந்தும் ravindranduraisamy தான் போய் சொல்கிறாப்புல, நம்ம தினத்தந்தி கூட அன்கோ போட்டு டக்கால்ட்டி வேலை பண்ணுறதுன்னு சொல்கிறது தவறு. நான் பாருங்கள், 234 தொகுதியிலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணி தள்ளிட்டோம், ஒவ்வொரு தொகுதியிலையும் இவ்வளோ வந்துட்டான்னு காட்டிட்டோம்னு காட்டுங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், 40 தொகுதிக்கு மேலே ஆள் இல்லை, 40 தொகுதிக்கு மேலே உங்களுக்கு ஆள் இல்லைங்கிறது தான் 100% உண்மை. மாநாடு கூட்டம் வரும், vijay போனால் கூட்டம் வரும். vijay பேரை சொல்லி இன்னொருத்தர் போனால் கூட்டம் வருமா? vijay பேரை சொல்லி இன்னொருத்தர் போனால் கூட்டம் வருமா? நான் கோயம்புத்தூர் போனேன், திருப்பூரில் அண்ணா ரஜினிகாந்த் ரெப்ரசன்டேட்டிவா 7000 பேர் வந்தாங்க. இன்றைக்கும் போனவங்களாம் அன்னைக்கு வந்தவங்களும் இன்றைக்கி என்னை வந்து சந்திச்சு தான் போனாங்க. கோயம்புத்தூர் போகும்போது மதுரை போனேன், அங்கேயும் ஒரு 7000 பேருக்கு மேலே வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் உங்களால் கூட்டம் காட்ட முடியுமா? அப்போ நீங்கள் வந்து சில பலகீனமான நிருபர்களை பிடிச்சி ஃபீட் பண்ணி அதில் உங்கள் இஷ்டம் போல் அதில் டிக் அடித்தார் விஜய்ன்னு seeman, நான் சொன்னேன்ல, மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணா பெருந்தலைக்கு வந்த மாதிரி வந்தால் seeman ஏற்றுக்குவார், I had it from horse mouth அப்படின்னு சொன்னேன். அந்த வார்த்தையை சொன்னேன். நான் சொன்னதானே சரியாக வந்தது. எத்தனை பேர் டகால்ட்டி போய் சொன்னவங்கெல்லாம் இப்போ மாட்டிட்டு நிற்கிறாங்கல்ல. அப்போ ஒரு விஷயம் சொல்லும்போது ஆதாரம் வேணும், டேட்டா வேணும். ஒரு தலைவர் சொன்னால் அந்த தலைவரை நம்பி சொல்லணும். ஸோ இன்னைக்கு seeman தன் தலைமையில தான் கூட்டணி அங்கிறதையும் வந்து தெளிவுபடுத்திட்டார் இல்லையா? அப்போ ஏன் பொய் செய்தியை ஃபீட் பண்ணீங்க? யாருக்காக ஃபீட் பண்ணீங்க? எதற்காக ஃபீட் பண்ணீங்க? யார் ஃபீட் பண்ணா? எனக்கு எல்லாமே தெரியும். அது சரி, எல்லாமே நண்பர்கள் சகோதரர்கள், ஒரு லெவலுக்குள்ளே நம்ம அதை நிதானித்து நம்ம கருத்துக்களை சொல்லுவோம். அரசியலுக்கு வர்றதை வரவேற்போங்கிற லெவலில் தான் நான் அந்த நீட் மேட்டருக்கெல்லாம் நான் கமெண்ட் பண்ண விரும்பலை. அதை அவர் விருப்பம் பண்ணி முடிச்சிட்டேன்.
பார்ப்போம் சார், உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.